இந்த மாதிரி ஃபிஷ்ஷை நல்லா கிறிஸ்பியாக பொரித்து சாப்பிட்ருக்கீங்களா? அதுவும் மேலே வெங்காயம்லாம் தூவி. வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்கு போகலாம். ஹாய் ஹலோ welcome guys. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நெத்திலி மீன் பக்கோடா அதை தாங்க பார்க்க போகிறோம். நெத்திலி மீன் பக்கோடா செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ மீனை வாங்கி அதில் முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா போன்லெஸ்ஸாக க்ளீன் பண்ணி வச்சுக்கணுங்க. க்ளீன் பண்ணி வச்ச மீன் மேலே தேவையான அளவு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா உப்பு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ரெட் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். ரெட் சில்லி பவுட்ரு காரம் அதிகமாக வேணும்னா அதிகமாக போட்டுக்கலாம், நார்மலாக வேணும்னா நார்மலாக போட்டுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் கலரும் கொடுக்கும் டிஷ்ஷுக்கு.
கலர்
ஸோ இது நார்மலாக போட்டுக்கலாங்க இந்த ரெட் சில்லி பவுடர். அதுக்கப்புறமா தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். பூண்டை வந்து ஒரு நாலு பல் எடுத்து நல்லா தட்டி அதையும் தூவிக்கலாம். இஞ்சி பூண்டு போட தேவையில்ல, வெறும் பூண்டை மட்டும் நல்லா தட்டி போட்டுக்கலாம், அரைச்சி போடாமல். ஃபைனலாக கார்ன்ஃப்ளவர் மாவு தூவிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடலாங்க மீன் கூட சேர்த்து மசாலா இறங்குற மாதிரி. இதில் தண்ணியோ எண்ணெயும் எதுவும் ஊற்றக்கூடாது, வெறும்னா மசாலா மீனில் உள்ள போதும், அதுவே நல்லா மசாலா ஒட்டுற அளவுக்கு தண்ணி வந்து கொடுத்துருங்க.
தண்ணியே.
மசாலாவையும் மீனையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். அப்போ தான் மசாலா இறங்கி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா நல்லா ஊறின பிறகு அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் ஒரு வாணலை வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ரெடி பண்ணி வச்சுருந்த மீன் எடுத்து பிரித்து விட்டு அப்படியே எண்ணெயில் போட வேண்டியது. அது நல்லா பொரிஞ்சு பக்கோடா மாதிரி ஏறும். பக்கோடா பதத்துக்கு வந்த பிறகு எடுத்துட வேண்டியதாங்க. ஃபிஷ் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. அதை எண்ணெயை வடிகட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் கம்மியாக வச்சுட்டு சின்ன வெங்காயம் கருவேப்பிலை நல்லா போட்டு வதக்கணுங்க, பச்சை வாசனை போடுற அளவுக்கு. வதக்கின வெங்காயம் கருவேப்பிலையை அப்படியே மீன் மேலே தூவிட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. வாங்க சாப்பிட்டு வச்சிடலாம் எப்படி இருக்குன்னு. ஃபிஷ்ஷு சின்ன வெங்காயம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருக்குதுங்க ஃபிஷ் பக்கோடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.